Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்தி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது ஒரு அனிமேட்டட் ஃபிலிம், அதுவும் வந்து Ramayana the legend of Prince Rama அப்படிங்கிற ஒரு படத்தோட விமர்சனம் தான். Ramayana எத்தனை முறை பார்த்தாலும், எத்தனை முறை கதாகல உச்சமாக கேட்டாலும், எத்தனை முறை படித்தாலும் போரடிக்காத விஷயங்கள் வந்து ராமாயணமும் மகாபாரதமும் நம்முடைய இதிகாசங்கள். உண்மையாக அந்த கதையை ரொம்ப அழகாக அற்புதமாக ஒரு அனிமேட்டட் ஃபிலிமாக எடுத்திருக்குது இந்த கிரீக் பிக்சர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். உண்மையாக இந்த படத்தை அவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை வந்து ஆல் இண்டியா தேட்ரிக்கல் டிஸ்ட்ரிபியூஷனும் Greek Pictures India, A A Films and Excel Entertainment இவங்க மூணு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இந்த படத்தோட தயாரிப்பாளர் அவங்க கூட கிரீக் பிக்சர்ஸ் இந்தியா, அவங்க கூட ஏஏ ஃபிலிம்ஸ், எக்ஸல் என்டர்டைன்மெண்ட் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. உண்மையாக இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கு ராமாயணத்தை எளிதாக கொண்டு போகிற மாதிரி இருந்தது இந்த படத்தோட அந்த ஷார்ட்ஸ் எல்லாம். அதுவும் ஓப்பனிங்கில் வந்து சில கோயிலில் ராமர், ராவணன் அவங்களுக்குள்ள நடந்த மகாபாரத அது ராமாயணத்தை அப்படியே சுவரில் வந்து அப்படியே ஒரு ஆர்ட்டாக வரைகிறதுல செதுக்கி இருப்பாங்க இல்லையா, அதில் அப்படியே டைட்டில் கார்டோடு அந்த கதைகளை சொல்கிறாங்க. அதன் பிறகு ராமா ராமன் எப்படி அயோத்திக்கு போனான், கைகேயி கோசலையெல்லாம் யார், தசரத மன்னன் யார், தசரத மன்னன் ராமனை காட்டுக்கு அனுப்பிச்சிட்டு என்ன பண்ணார், பரதன் போய் காட்டில் ராமனோட செருப்பை வாங்கிட்டு வந்து எப்படி பாரத தேசத்தை செம்பட திறம்பட ராஜ்யம் பண்ணார், அதே மாதிரி ராமனோட மனைவி எப்படி வந்து மாயமானால பேர் என்ன சூர்பனகை சொல்லி ராவணன் வந்து தூக்கிட்டு போகிறாரு, அனுமன் போய் அதை எப்படி வந்து பார்த்துட்டு வந்து அங்கே ஊரில் தீயெல்லாம் வச்சுட்டு வந்து இலங்கையில் லங்காபுரியில் வந்து வச்சுட்டு வந்து திருப்பி ராமனை அழைச்சிட்டு போய் போர் புரிகிறாரு. ராமனுக்கு அணில் மட்டும் இல்லை, அத்தனை ஜீவராசிகளும் உதவி இருக்குது. மீன் கூட ஒரு கல்லோட ஒரு ஒரு வானர கூட்டம், வானர கூட்டங்கள் தானே இந்த பாலங்களை மிதக்கும் கற்களை போட்டு இன்னமும் ராமேஸ்வரத்தில் சேது சமுத்திரத்தில் இருக்கும்பாங்க அந்த பாலம் உள்ளுக்குள்ளார. ஸோ அந்த மாதிரி பாலம் கட்டுறதுக்கு எந்த அளவுக்கு உதவுனுச்சு அணிலேருந்து எல்லாம். அதுமாதிரி சீதாவுக்கு எப்படி உதவுனாங்க, அனுமன் எப்படி வந்து சஞ்சீவி மலையை கையில் தூக்கிட்டு வந்து லட்சுமணனுக்கு வைத்தியம் பார்க்கறதுக்கு வந்து உதவுனார். இப்படி ராமாயணத்தை ரொம்ப சிம்பிளாக அதே நேரம் ரொம்ப நாவல்ட்டியாக பொயட்டிக்காக அழகாக சொல்லியிருக்குதுங்க இந்த Ramayana the legend of Prince Rama படத்தோட கதை. பதினாலு வருஷம் வனவாசம் போனது, அப்புறம் அவர் சீதாதேவியோட வாழ்ந்து முடிஞ்சு சொர்க்கத்துக்கு வெவ்வேறு காலகட்டத்தில் போனதோட படம் முடிகிறப்போ உண்மையாக ஒரு அருமையான ராமாயணத்தை பார்த்த திருப்தி. Ramayana the legend of Prince Rama இதில் உழைத்திருக்கிற அத்தனை டெக்னீஷியன்ஸுக்கும் இயக்குனர் முதல் ஒளிப்பதிவு, மியூசிக், இன்னும் வாய்ஸ் கொடுத்துருக்குறவங்க தமிழில் தான் நம்ம பார்த்தோம். இந்த அதெல்லாம் இந்த கீக் பிக்சர்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் கீக் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். Geek Pictures India, A A Films and Excel Entertainment மூணு பேரும் இணைந்து தான் இந்த படத்தை வந்து ஆல் இண்டியா முழுதும் ஒரு அஞ்சாறு மொழியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. உண்மையாகவே ஒர்த்தான ஒரு அனிமேட்டட் ஃபிலிம். டூ கே கிட்ஸுக்கு ராமாயணத்தை புரிய வைக்கணும், பதிய வைக்கணும்னா நீங்கள் குடும்பத்தோடு போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இன்றைக்கி இருக்கிற மாணவ சமுதாயத்துக்கு இந்த படம் போய் சேரும், இளைஞர் சமுதாயத்துக்கு போய் சேரும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி படத்துக்கு மத்திய அரசு வரி விலக்கு இன்னும் பிற விஷயங்களையும் செய்யணும்னு கேட்டுக்கிட்டு விடைபெறேன். இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் R.S கார்த்திக் எனது பார்வையில் பத்துக்கு ஏழு மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.